Kaiju number eight season டூவோட எபிசோட் ஃபோர் பிரேக் டவுன் அந்த விட நாம் பார்க்க போகிறோம். டைம் வேஸ்ட் பண்ணால் பிரேக் டவுன்குள்ளே இறங்கிடலாமா? எபிசோடு போன இடத்துல எங்கே முடிஞ்சு அங்கே தான் ஆரம்பிக்குது. போன எபிசோடில் பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம காஃப்கா வந்துட்டு ஒரு அடி அந்த கைஜு நம்பர் நைனை போட்டு தள்ளிட்டான். ஸோ பார்த்தீங்கன்னா போட்டு தள்ளினதுக்கப்புறம் இப்போ அதை நியூட்ரலைஸ் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு வழியெல்லாம் ஜெயிச்சிட்டோம்டா அப்போ மாதிரி மற்ற கைஜூஸும் செத்துக்கிட்டு இருக்கு, எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தான் கிக்கரோ இது இன்னும் முடியல, சின்ன சின்ன ஹியாஞ்சஸ்லாம் உயிரோட தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது பரவாயில்லடா அவன் பொண்ணு ஓளுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கா அப்படி மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். நருமி இப்போ கிக்கரும் ஒரே அளவு பவரில் தான் வந்துட்டு இருக்காங்க. யங் ஜென்ரேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துட்டு இருக்காங்க, பரவாயில்ல அவங்க என்ன சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு எனக்கு தயங்கினதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஹசகவா என்ன சொல்கிறான், பரவாயில்லையே பாதிப்பாளவு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, ரொம்ப கம்மியான நேரத்தில் தான் நான் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் சீரப் பண்ணிட்டு இருக்காங்க.
அண்ட் பார்த்தீங்கன்னா
பார்த்தீங்கன்னா அங்கே இயர் ஸ்பீக்கரில் வந்துட்டு நம்ம இசா என்ன சொல்கிறாரு, உங்களை நினச்சி நான் பெருமைப்படுறேன், நல்ல வேலை பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது எஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டாக கொஞ்சம் கண் கலங்கிடுறான். இந்த பக்கம் நறுமி அதை கேட்டுட்டு இது ரொம்ப ஈஸியாக முடிஞ்சுச்சு, சரியில்லையே, நான் வந்துட்டு இப்படி ஈஸியாக முடிக்கும்னு நினைக்கல, அது என்ன நோக்கத்துக்காக அங்கே வந்துச்சு, அது சரியாக போச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அங்கே தான் பார்த்தீங்கன்னா அவங்க இயர் ஸ்பீக்கரில் தான் சவுண்டு கேட்குது, வேற ஒரு கைஜு சிக்னல் வந்துக்கிட்டு இருக்கு. அதே இடத்துல பார்த்தா செத்து போன அந்த கைஜு மையனோட தலையிலேருந்து இன்னொருத்த பார்த்தீங்கன்னா அது பேசிக்கிட்டு இருக்கு. நான் உன்னை கொன்று உன் பவர் எடுத்துக்கலாம் தான் நினச்சேன், ஆனால் இப்போ அது சரிப்பட்டு வராது, நான் போய் அதோட பவர் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிருது. எதோட பவரா, இது என்ன தண்டனை சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு எல்லாம் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த டிஃபென்ஸ் பேஸை காட்டுறாங்க. அங்கே பார்த்தா பார்த்தீங்கன்னா எவனோ ஒருத்தன் வித்தியாசமாக நடந்துக்கிட்டு இருக்கான். திடீர்னு பார்த்தா ஏதோ சத்தம் கேட்குது. எல்லாரும் திரும்பி பார்க்குறாங்க. என்னடான்னு பார்த்தா அவங்க கிட்ட ஒரு அலறல் சத்தம். பார்த்தா அவன் டக்குன்னு கைஜுவா மாறிடுறான். அந்த கைஜு நம்பர் நைன் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்ஃபில்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ இசாவை பார்த்தீங்கன்னா அதை எடுத்துட்டு டக்குன்னு பார்த்தீங்கன்னா கூட சண்டை போடுறதுக்கு ரெடியாக வராரு. மற்றவங்க நருமி, நம்ம காஃப்கா, அப்புறம் கிக்கோர் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அதை கேட்டு அந்த இடத்துக்கு நேரட்டாக ஓடி வந்துட்டு இருக்காங்க. கைஜு நம்பர் நைன் அதோட அட்டாக் யூஸ் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஒருத்தனை பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ண பார்க்க அந்த பைபிளை பார்த்தீங்கன்னா எப்படியோ இவர் அந்த கைஜு நம்பர் டூவோட அந்த வெப்பன் பாக்ஸை வச்சு தடுத்து நிறுத்திடுறாரு. அந்த ஷெல்டரே வெடிக்குது. மற்றவங்க எல்லாத்தையும் இங்கே வந்து காப்பாற்றி கூட்டு போங்க அப்படின்னு சொல்ல, இல்லை நாங்களும் சண்டை போடுவோம்னு சொல்ல, இன்னொருத்தர் இல்லை நாங்கள் அதை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி காப்பாற்றி கூட்டு போகிறதுக்காக போயிட்டு இருக்காங்க. இப்போ கைஜு நம்பர் டூவோட வெப்பன் எடுக்க தான் இது வந்திருக்கு, அதுக்கு நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்போ பார்த்தீங்கன்னா இசா வந்துட்டு அது கூட சண்டை போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காரு. அந்த கைஜு நம்பர் வெப்பன் எடுத்து சண்டை போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாரு.
பவர்ஃபுல்லான
யூனிட்டை ரெடி பண்ணுறதுக்கு தான் நான் இங்கே வந்தேன், ஸோ அதனால உங்க கூட சண்டை போட வேண்டாம் அப்படின்னு சொல்லி இப்போ எகெயின் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே பஞ்சு மொத்த இடமுமே வெட்டிக்குது, செதறுது. ஸோ அதோட fortitude level eight point five தான். இப்படியே போனால் இசாவை அதை ஜெயிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இசாவோட அந்த கையை பார்த்தீங்கன்னா அது உடச்சிருது. அவர் கையிலிருந்து ரத்தமாக வந்துகிட்டு இருக்கு. என்னடா அதை பார்த்தா இதோட அப்பியரன்ஸும் வித்தியாசமாக இருக்குது, போன டைமோட இதுக்கு பவரும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம அகைன் முடிச்சிடலாம்னு இன்னொரு பஞ்ச் பண்ண வர எப்படியே பார்த்தீங்கன்னா இசாவை தடுத்துறாரு. தடுத்து பார்த்தீங்கன்னா உன்னை நான் அவ்வளோ சீக்கிரம் போக விட மாட்டேன், உன்னை நான் அழிப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க சைடில் பார்த்தீங்கன்னா நருமி பார்த்தீங்கன்னா ஓடி வந்துகிட்டு இருக்கான். அவன் ஷார்ட்டாக காட்டுறாங்க. அண்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த சயின்டிஸ்ட்டை சபார்டினேட் இருக்கா பிள்ளையில அவர் பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டு ஸோ அவர் பார்த்தீங்கன்னா சார் இந்த இடத்த விட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்ல, எங்கே போனாலும் இது என்னை தேடி வந்துக்கிட்டு தான் இருக்கும், இதோட கதையை இங்கேயே முடிக்கணும்னு சொல்லும்போது இந்த சபார்டினேட்டுமே பார்த்தீங்கன்னா இவரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் இந்த இடத்துக்குள்ளேயே டிஃபென்ஸ் ஃபோர்ஸ்க்குள்ளேயே வந்திருக்கான். அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் காட்டுறாங்க. ஸோ இப்போ பார்த்துட்டு சார் உங்கள் கூட இருக்கிறதா என்னோட வேலை, என் வேலையை செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆ என் கூடயே இரு, எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லி இப்போ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கூட சண்டை போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
இப்போ
கிட்டத்தட்ட அவர் கைது நம்பர் டூவோட eighty to ninety percent power release பண்ணிட்டு இருக்காரு. செம்ம பவர் ரிலீஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லும்போது எகைன் ஓங்கி ஒரு பஞ்சு, அவரோட கை எகைன் பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகுது. கைஜு நம்பர் நைனோட கையுமே லைட்டாக கொஞ்சம் டேமேஜ் ஆகுது. பா இவங்க ஸ்ட்ராங்காக தான்டா இருக்கான், இது கொஞ்சம் ஒர்த்தான ஆப்ஜெக்ட் தான்டா அப்படின்னு சொல்லி இப்போ அவர் பார்த்தீங்கன்னா ஸ்குவாட்ரன் ஸ்டைல்லாம் யூஸ் பண்ணி அதை ரெண்டு மூணு பஞ்ச் பண்ணுறாரு. அது ஒரு பஞ்சில் தலை பார்த்தீங்கன்னா பிச்சுக்கிட்டு போயிடுது. பட் இன்னும் அது சாகலை, அது ரீஜென்ரேட் ஆக தான் போகுது. அண்ட் பார்த்தீங்கன்னா எகைன் அதை அவர் அட்டாக் பண்ண வர ஆரம்பிச்சு தடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவனும் தடுத்துக்கிட்டு இருக்கான்.
சார் உங்க
அது விடாமல் பஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்குது. பயங்கரமாக பஞ்ச் பண்ணி பண்ணி லாஸ்ட்டில் ஒரு பஞ்ச் அடிச்சு அவனை தூரம் எங்கேயோ தூக்கி அடிச்சது வேற ஒரு பில்டிங்கில். இது எனக்கு அந்த பழைய விஷயத்தையெல்லாம் ஞாபகப்படுத்துதுடா அப்படின்னு சொல்லி இது என்னோட ஸ்ட்ராங்காக இருக்குது, இல்லை நான் வீக் ஆகிட்டேனா அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சுட்டு இருக்க. எகைன் அங்கே வந்து பறந்து எகைன் அவரோட அடி. இப்போ ஒரு ஃப்ளாஷ்பேக்லாம் நினச்சி பார்த்துட்டு இருக்காரு. அவர் ஒய்ஃபும் அவரும் சண்டை போட்டுருப்பாங்களே, அப்போ இவர் செம்ம ஸ்ட்ராங்காக இருந்திருப்பாரு. முன்ன மாதிரி என்னால் சண்டை போட முடியல அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் சொல்லிட்டு இருக்க. அங்கே பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட தூக்கி அடிச்சிருது அந்த பக்கம். அவரோட வைட்டர்ஸ்லாம் அஞ்சு பர்சன்ட் முன்னதை விட இறங்கிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இப்போ பார்த்தா அவர் தன்னோட அந்த கைஜு நம்பர் டூவோட அந்த வெப்பன் இருக்குல்ல, அதை தான் பாடியோட இன்ஃப்யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது மசில் ஃபைபர்ஸ்லாம் அவர் பாடியோட இன்ஃப்யூஸ் பண்ணி ரிப்பேர் பண்ணி அதன் மூலமாக சண்டை போட்டுருக்காரு. சார் இப்படியே போனால் நீங்கள் செத்துருவீங்க அப்படின்னு சொல்லும்போது அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, எனக்கு அப்புறம் இருக்கிறவங்க எல்லாரும் இப்போ செம்ம ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அவங்க ஃபியூச்சரை பார்த்துக்குவாங்க. எப்படி பத்து வருஷத்துக்கு முன்னாடி என் ஒய்ஃப் சண்டை போட்டு கைஜு நம்பர் சிக்ஸ் கூட அந்த ஊரை காப்பாற்றினாலும், கைஜு நம்பர் சிக்ஸ் கூட சண்டை போட்டு ஊரை காப்பாற்றினாலும் இப்போ நானும் அதே தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் பவரை ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காரு. டக்குன்னு அந்த கைஜு நம்பர் நைன் அவர் மேலேயே ஒரு அடி அடிக்குது. ஃப்ளாஷ்பேக்கே நினச்சி பார்க்குறாரு. கிக்கோரும் பார்த்தீங்கன்னா அவர் ஒய்ஃப் கூட சேர்ந்து அவர் பேசிகிட்டு இருப்பாரு. இவர் டிஃபென்ஸ் ஃபோர்ஸில் சேர போகிறாலாமே இவரோட ஆசை அதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது நம்ம குடும்பத்தில் பிறந்தவ இப்படி ஆசைப்படுறது நல்ல ஆசைப்படுறது பெரிய ஆச்சரியம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ இவ சேர்றதை நினச்சி நீங்கள் சந்தோஷப்படுறீங்க போல், ஒருவேளை உண்மையிலேயே அவ சேர்றதா இருந்தால் நானே அவளுக்கு ட்ரைனிங் கொடுப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ பார்த்தா அந்த பக்கம் அவங்கள அட்டாக் பண்ணிட்டு இருக்கல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவர் அகைன் நான் பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ண அவர் பார்த்தீங்கன்னா அதை த கையை தடுத்து நிறுத்தி அகைன் பார்த்தீங்கன்னா அது திருப்ப அட்டாக் பண்ண பார்க்குறாரு. இதை நான் இப்போ கொண்டாதான்டா, இது ஃபியூச்சரில் இருக்காது, இதுக்கப்புறம் யாருக்கும் பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லி அவர் தன்னோட ஃபுல் பவர் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஓங்கி அதுக்கு ஒரு பஞ்சு. இது எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னா கைஜு நம்பர் டூ ஒரு அட்டாக் யூஸ் பண்ணி ஒரு சிட்டியவே அழிச்சதில் அந்த அட்டாக்கை இப்போ ரிலீஸ் பண்ணுறாரு. ஒரு மனுஷ உடம்புல அதை ரிலீஸ் பண்ணானே செத்துருவாடா அப்படின்னு சொல்லி அவர் கேட்காம ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் தெரிஞ்சுதான்டா இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லி கைஜு நம்பர் நைன் அதோட உடம்பை திரும்ப டிஃபென்ஸ் பண்ண இன்னொரு கையிலையும் அந்த பவர் எடுத்து எகைன் ஒரு அட்டாக் பண்ணுறாரு. அந்த கைஜு நம்பர் நைனோட உடம்பே பிச்சுக்கிட்டு அந்த பவர் பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கிற ஒரு பில்டிங்கில் போய் வெடிக்குது. இப்போ அந்த இடமே புகமண்டலமாக இருக்குது. இப்போ அந்த சபார்டினேட் எந்திரிச்சு வந்து சார் உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே அப்படின்னு கேட்கும்போது இசாவும் அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காரு. என்னடான்னு பார்த்தா அந்த கைஜு நம்பர் எயிட்டோட உடம்பு பயங்கரமாக டேமேஜ் ஆகி உருகிக்கிட்டு இருக்கு. ஒரு வழியா நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க, அப்படியா இவன் செம்ம ஸ்ட்ராங்காக தான் இருந்துகிட்டு இருக்கான், ஆனால் இது இன்னும் முடியல அப்படின்னு சொல்லும் போது தான் அதோட கோர் டேமேஜ் ஆகலை, அதோட கோர் நல்லா தான் இருந்துகிட்டு இருக்கு. இப்போ அதோட பாடி திரும்ப ஒன்று சேர்ந்துட்டு இருக்கு. சார் அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிருங்க அப்படின்னு இசாவோ கிட்ட சொல்ல இன்னும் ஒரு தடவை அட்டாக் பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சொல்லும் போதே அவர் மொத்த உடம்பையும் பார்த்தீங்கன்னா அது கவர் பண்ணிடுது. இப்போ அவர் அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காரு. நருமியும் காஃப்காவும் வந்துடுறாங்க. சார் உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது காஃப்கா பார்த்தீங்கன்னா எகைன் கேட்குறான். அவனுக்கு அப்போ தான் சென்ஸ் ஆகுது, அது டேரக்டர் ஜெனரலே கிடையாது, அது கைஜு நம்பர் நைன் அப்படின்னு சொல்லி அவர் தள்ளி விட்டுறான். அது பயங்கர பவர்ஃபுல்லாக அந்த ஃபிங்கர் பிஸ்டல் வச்சு அட்டாக் பண்ண இவன் பார்த்தீங்கன்னா நருமி பார்த்தீங்கன்னா இப்போ இயர் பஸ்ஸில் கேட்குறான், சார் டேரக்டர் ஜெனரல் எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது இவனோட காதுலேருந்து அதை எடுக்கிறான். கேட்டுட்டு ஓ அவன் தானே, நான் அவனை இப்போ தான் கொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது நான் அதை நம்ப மாட்டேன், நானும் அதை நம்ப மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி கிக்கோர் இப்போ மேலேருந்து அதை அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவனும் அட்டாக் பண்ணுறா. ஓ நீ தான் அவளோட பொண்ணா அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேஸை மட்டும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்க்குறான். உள்ள அவரோட ஃபேஸ் அப்படியே தெரிஞ்சிட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு அவங்க ஷாக் ஆகிட்டு இருக்க. இப்போ எகைன் பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிஸ்டல் வச்சு அட்டாக் பண்ண வர நருமியும் பார்த்தீங்கன்னா வந்து அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஸ்குவாட் ஸ்டைல் யூஸ் பண்ணி அட்டாக் பண்ண, ஓ பீட்டாவை கொண்டு யூஸ் பண்ணி அதே டெக்னிக்கா அப்படின்னு யூஸ் பண்ணி இப்போ அவனை பார்த்தீங்கன்னா திரும்ப எகைன் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஃப்ளாஷ்பேக்கை நினச்சி பார்க்குறான். டேரக்டர் ஜெனரல் என்ன சொல்லியிருப்பாரு, நீங்களாம் செம ஸ்ட்ராங் ஆகிட்டிங்கன்னா இதுக்கப்புறம் எனக்கு பொறுப்புகள் தேவையில்ல, சாகிறதுக்கு கூட நான் தயாரிடுவேன் அப்படின்னு டேரக்டர் ஜெனரல் சொல்லியிருப்பாரு. இப்போ அதை நினச்சி பார்த்துட்டு இவன் பார்த்தீங்கன்னா அந்த கைஜு நம்பர் நைன் அட்டாக் பண்ண போக அது பார்த்தீங்கன்னா இப்போ அதோட பவர் யூஸ் பண்ணி வானத்தில் பறந்துக்கிட்டு இருக்கு. பறந்து போகும்போது போதும்ப்பா இந்த மாதிரி நான் பண்ணனா யாருக்கு என்னை பிடிக்காது, நான் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவன் கிளம்பும் போது அங்கே பார்த்தீங்கன்னா டக்குன்னு மேலேருந்து வந்து அவன் அட்டாக் பண்ணுறான். சைடில் பார்த்தீங்கன்னா கைஜு நம்பர் எயிட் நம்ம காஃப்கா வந்து அட்டாக் பண்ணுறான், பின்னாடி கிக்கோ இருந்து அட்டாக் பண்ணுறான். பட் நம்ம காஃப்காவோட பவரை எப்படியோ பார்த்தீங்கன்னா அவன் தடுத்துறான், நருமியோட அட்டாக்கையும் தடுத்துறான். இதுக்கப்புறம் உன்னை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும்டா கைஜு நம்பர் எயிட்டு அப்படின்னு சொல்கிறதோட இந்த எபிசோட பார்த்தீங்கன்னா முடிக்கிறாங்க. நல்லா தான் இருந்துச்சு. அதுவும் டேரக்டர் ஜெனரல் டேக் ஓவர் பண்ணதெல்லாம் பயங்கரமாக தான் இருந்துச்சு. வெல் அவள் தான் கைஸ் நிறைய நான் சொல்வது. நிறைய விஷயம் மிஸ் பண்ணா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். அண்ட் அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் பை பாய்.
Hanging from the yard arm.